அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 246வது நாள் நண்பர்களே. இன்றைக்கி எந்த விதமான சலனம் இல்லாமல் ரொம்ப காமாக இருக்கார். மழை கொஞ்சம் லேஸ் லேசாக தூறுது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெய்யுதுன்னு சொல்ல முடியாது, தூறுது. அதனால் கிளைமேட்டு எப்பயுமே மேகம் இப்படியே இருக்குது. இன்றைக்கி அங்கங்கே லேசாக மேக இது இருக்குது, வெளிச்சம். மற்றபடி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ரெண்டு பறவைகள் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கொஞ்சம் ஓவியம் ரொம்ப சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேற ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன். இன்னைக்கு இறைவன் வரையும் ஓவியம் ரொம்ப சுமார் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.